திருச்சிற்றம்பலம். ஹர ஹர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். எத்திராஜ ராமானுஜ குருவே திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆகாசமூர்த்தி பெருமாள் திருவடிகளே சரணம். தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உலக மக்களை அன்பர்களை சந்திப்பதில் பெருமை கொள்கிறேன். தான பலன்கள், நீங்கள் செய்யும் தானத்தோட பலன்களை இப்போ பார்ப்போம். பகவத்கீதையில் கூறியிருப்பதைப் போல பலனை எதிர்பாராமல் நாம் பிறருக்கு செய்யும் உதவியால் அவரவர் குலம் தழைத்து செழித்து வளரும். இது நிச்சயம். நாம் இப்பிறவியில் செய்யும் கர்ம வினைகளை முற்பிறவியில் செய்த கர்ம வினைகளையும் கலைக்க பரம்பொருளால் தரப்பட்ட மிகப்பெரிய வரப்பிரசாதம்தான் தானம் என்னும் செயல்களாகும். இந்த உலகில் பரம்பொருளான இறைவனால் உருவாக்கப்பட்ட அனைத்து உயிர்களிலும் தானம் செய்ய இயலும். ஆனால் ஆறாம் அறிவு என்னும் பகுத்தறிவு கொண்ட மனிதனால் கொடுக்கும் தானமே சிறப்பு வாய்ந்தது. அதனால்தான் என்னவோ நாம் முன்னோர்கள் பிறவியிலே உயர்ந்த பிறவி மானுட பிறவி என்று கூறுகின்றனர். இப்படிப்பட்ட உயர்ந்த பிறவியில் பிறந்த நாம் நம்மால் செய்ய முடியும் தான தர்மங்கள் மற்றும் அதனால் நாம் பிறவி எடுத்து வாழும் இந்த வாழ்க்கையில் உண்டாகும் பலன்களை பற்றி இப்பொழுது காண்போம். அன்னதானம். அன்னதானம் கடன் தொல்லைகளை நீக்கும். அன்னதானம் உங்களது கடன் தொல்லைகளை நீக்கும். அரிசி தானம். அரிசி தானம் முன்ஜென்ம பாவங்களை விலக்கும். நீங்கள் கொடுக்குற அரிசி தானம் முன் ஜென்ம பாவங்களை விலகும். ஆடைகள் தானம். நீங்கள் கொடுக்குற ஆடை தானமாக கொடுக்கும்போது சுகபோக வாழ்வு உங்களுக்கு நிச்சயமாக அமையும். பால் தானம். பசுமாட்டுடைய பால் தானமாக நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய துன்பங்கள் விலகும். பால் தானம் கொடுக்கும்போது உங்களுடைய துன்பங்கள் நிச்சயமாக விலகும். நெய் தானம். கோயில்களுக்கு நெய் தானம் கொடுங்க, உங்களுடைய பிணிகள் நோய்கள் நீங்கும். நெய் தானம் கொடுக்கும்போது உங்களுடைய நோய்கள் அனைத்தும் நீங்கும். தேங்காய் தானம். எடுத்த காரியங்களில் வெற்றிகள் கிட்டும். கோயில்களுக்கு தானம் தேங்காய் கொடுக்கும்போது நீங்கள் எடுத்துக்கிட்ட எல்லா காரியத்துடைய வெற்றியும் உங்களுக்கு தானாக வந்து கிட்டும். சரியா? தீபதானம். முன்னோர்களின் ஆசி கிட்டும்.
தேன் தானம், புத்திர பாக்கியம் கிட்டும். தேன் நீங்கள் தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். பூமி தானம், பிறவா நிலை உண்டாகும். நல்ல விஷயங்களுக்கு பூமி தானம் கொடுப்பது சாதாரண விஷயம் கிடையாது. அப்பேற்பட்ட பூமி தானம் உங்களுக்கான சொத்துவே அதுதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு நம்ம எல்லாரும் வாழ்கிறோம். நீங்கள், நான், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனித பிறவிகளும். ஆனால் நாம் சேர்த்து வைத்த அந்த பூமி தானத்தை பிறர் நல்ல செயலுக்கு வழங்கும்போது நம்மளுடைய பிறவா நிலை நிச்சயமாக உண்டாகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கை. பழங்கள் தானம், மன அமைதி உண்டாகும். பழங்கள் நம்மளுடைய மனுஷங்க சாப்பிட்ற எல்லா பழங்களையும் நிவேத்தியத்துக்காகவும் அன்னதானத்துக்காகவும் கோயில்களுக்கு வழங்கும்போது அதில் ஒரு மிகப்பெரிய மன அமைதி கிட்டும். வஸ்திர தானம், ஆயுள் விருத்தி உண்டாகும். அதாவது துணிமணிகள் பிறருக்கு வழங்கும்போது உங்களுடைய ஆயுள் விருத்தி உண்டாகும். கம்பளி தானம், வெண்குஷ்ட நோய்கள் அறிகுறிகள் தென்பட்டால் அதிலிருந்து மீண்டு விடலாம். சரியா? கம்பளி தானம் கொடுக்கும்போது வெண்குஷ்ட நோய்களுடைய அறிகுறிகள் தென்பட்டாலே அதிலிருந்து மீண்டு விடலாம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. கோதானம், பசுவோட தானம். பசு தானம் கொடுக்கும்போது பித்ரு கடன் நீங்கும். கோதானம் வழங்கும்போது பித்ரு கடன் நீங்கும். தயிர் தானம், இந்திரிய விருத்தி உண்டாகும். நெல்லிக்கனி தானம், அறிவு மேம்படும். தங்கம் தானம், தோஷம் நிவர்த்தியாகும். வெள்ளி தானம், கவலைகள் நீங்கும். கோதுமை தானம், ரிஷி கடன் அகலும். எண்ணெய் தானம், ஆரோக்கியம் உண்டாகும். காலணி தானம், பெரியோர்களை அவமதித்த பாவம் போக்கும். மாங்கல்ய சரடு தானம், தீர்க்க மாங்கல்ய பலன் உண்டாகும். குடை தானம், எண்ணிய எதிர்காலம் உண்டாகும். பாய் தானம், அமைதியான மரணம் உண்டாகும். காய்கறிகள் தானம், குழந்தை ஆரோக்கியம் மேம்படும். பூ தானம், விரும்பிய இவ்வாழ்க்கை அனைத்தும் உங்களுக்கு அமையும். பொன் மாங்கல்ய தானம், திருமண தடைகள் உங்களுக்கு நீங்கும். மஞ்சள் தானம், சுபிக்ஷம் உண்டாகும். எள் தானம், சாந்தி உண்டாகும். வெள்ள தானம், வெள்ளம் வெள்ளம், வம்ச விருத்தி உண்டாகும். தண்ணீர் தானம், மன மகிழ்ச்சி உண்டாகும். சந்தனம் தானம், கீர்த்தி உண்டாகும். புத்தகம் தானம், கல்வி ஞானம் உண்டாகும். நம் சக்திக்கு இயன்ற அளவு தான தர்மங்களை செய்து நாமும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைப்போம். இவ்வளோ நேரம் இதெல்லாம் பார்த்தீங்கல்ல, இது எல்லாமே நம்மளுடைய சக்திக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிறருக்கு தான தர்மங்களை செய்யும் பொழுது மற்றவங்களையும் வாழ வச்சு நாமளும் இறையருளோடு வாழ்வோம். சரியா? உடல் நலிவுற்றவங்களுக்கு, வலிமை இல்லாதவர்களுக்கும் வயதானவர்களுக்கும், ஸோ அவங்களால செய்ய முடியாத சூழ்நிலையில், எதையும் எடுத்து செய்ய முடியாத சூழ்நிலைகளை வாழ்கிறவங்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்து நாம் அவர்களின் இன்பங்களின் மூலம் எங்கும் நீங்க மர நிறைந்துள்ள பரம்பொருளான இறைவனை காண்போம். அதாவது இது வரைக்கும் நீங்கள் இறைவனை பார்த்தே இருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை, உங்களுக்குள் இருக்கும் இறைவனை பெரியவர்களுக்கு அவர்களுக்கு இயலாத ஒரு விஷயத்தை செய்து முடிக்கும்போது அவர்களுடைய பார்வையின் ஒளியால் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறை சக்தி நிச்சயமாக வெளிப்படும். அதை நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். சரியா? இந்த தார்ம சிந்தனையோட தார்மீக அடிப்படையில், ஓகேங்களா, இந்த தர்ம வழி போக்கில் நீங்கள் பயணப்பட்டால் நிச்சயம் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம தான தர்மத்தோட பட்டியலை பார்த்தோம். முடிஞ்ச அளவுக்கு, இயன்ற அளவுக்கு உங்களால் இயன்றதை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். உங்களது பாவக்கணக்கை இதன் மூலம் தீர்த்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.